சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையால் உனக்கு பிரச்சனை வரப்போகிறது. குழந்தையே, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை என்னவென்று முழுமையாக சொல்கின்றேன். சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்ட உனக்கு நல்லது. இதற்கு நான் ஒன்று சொல்கின்றேன். முன்னெச்சரிக்கையாக இருந்தால் ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். அதை உன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராட முடியும். திடீரென்று ஒரு பிரச்சனை வந்தால்தானே எதையுமே எதிர்த்து நின்று போராட முடியவில்லை. அதுவே ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பு இது வரப்போகிறது என்று தெரிந்தால் அதற்கு என்னென்ன பிரச்சனை எந்தெந்த விதத்தில் சேர்த்து வைக்கலாமா, சரி செய்யலாமா, எல்லாவற்றையும் உன்னால் செய்ய முடியும். அதனால்தான் உனக்கு எல்லாவற்றையுமே நான் எடுத்து எடுத்து சொல்கின்றேன். நீ ஒன்று நினைக்கின்றாய், நம் வாழ்க்கை இப்படித்தானோ என்று. அதெல்லாம் கிடையாது. உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் உன்னை முன்னேற்ற வேண்டும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தாலும் நீ யோசித்துத்தான் செய்வாய். ஆனால் உன்னுடைய துணை அப்படி கிடையாது. எதையுமே யோசிப்பதே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கும் அந்த ஒரு பிரச்சனைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் தானாகவே தலையை விட்டு கொண்டு அந்த பிரச்சனை முழுக்க தன்னுடைய பக்கம் வருவது போல மாற்றி விடுகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை எங்காவது நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நண்பர்கள், ஒரு நண்பனுக்குள் ஒரு பிரச்சனை நடக்கிறது. அது அவனும் அவனும் முடித்து விடுவான். திடீரென்று உன்னுடைய துணை உள்ளுக்குள் புகுந்து சண்டையை ஏற்படுத்தி அந்த சண்டை என்ன ஆகிறது? அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விடுகிறார்கள். உன்னுடைய துணை பக்கம் திரும்பி விடுகிறது. இது எவ்வளவு பெரிய தவறு! எல்லா விதத்திலும் ஒரு ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா விதத்திலும் ஏன் நீ உன்னுடைய துணை போய் புகுந்து பிரச்சனையில் தானாக மாட்டிக்கொள்ள வேண்டும்? அது உன் துணைக்கு தெரியாதா? நீயும் ஒவ்வொரு முறையும் சொல்லத்தான் செய்வாய், இந்த பிரச்சனைக்குள் போகாதே, தேவையில்லாமல் யாரிடமும் எந்த ஒரு பிரச்சனையும் பற்றி பேசாதே, எல்லாமே உன்னால்தான் இந்த வீட்டில் பிரச்சனை நடக்கிறது, இல்லை என்றால் பிரச்சனை வருவதற்கு வேலையே இல்லை என்றெல்லாம் நீ சொல்வாய். ஆனால் உன்னுடைய துணை கேட்கிறதா? கேட்பதாகவே எனக்கு தெரியவில்லையே. வாழ்வில் நீ நிச்சயமாக உன்னுடைய பக்கம் எந்த ஒரு குறையுமே கிடையாது. உன்னுடைய பக்கம் எந்த ஒரு தவறுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை துணை பக்கம் எதுவுமே சரியாக இல்லை. தேவையில்லாமல் உன்னிடம் பொய் சொல்கிறது, தேவையில்லாமல் மற்றவரிடம் போய் சண்டை, அதாவது அவனுடைய வேறொரு சண்டைக்கு இது ஒரு பொய், இன்னும் சண்டையை உன் பக்கம் இழுத்து வந்து விடுகிறது. இது போன்றெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது.
நீ ஒன்றை உன்னுடைய துணையிடம் உட்கார்ந்து பேசு. எந்த பிரச்சனைக்குள் போகாதே என்று அறிவுரைகளை உன்னுடைய துணையிடம் சொல். நிச்சயமாக அதை கேட்கும்படி நான் அதனுடைய மனதை மாற்றுகின்றேன். புரிகிறதா? வாழ்க்கையில் எத்தனை நாள் தான் கஷ்டப்படுவாய்? உன்னுடைய துணையினால் ஒன்று கெட்ட பழக்கம் தேவையில்லாமல் சேரும். நண்பர்கள் நீ எது சொன்னாலும் கேட்பது கிடையாது. இது போல இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய்? சந்தோஷம் என்பது உன்னுடைய துணைக்கு நீ உண்மையாகவும் உன்னுடைய துணை உனக்கு உண்மையாகவும் இருக்க வேண்டும், சரிதானே? ஆனால் நீ உன்னுடைய துணைக்கு உண்மையாக இருக்கின்றாய், உன்னுடைய துணை உனக்கு உண்மையாக இல்லை. தவறான விஷயங்களை செய்கிறது, கெட்ட பழக்கங்களில் இருக்கிறது, நண்பர்கள் சேரக்கூடாத நண்பர்களிடம் சேர்கிறது, தேவையில்லாத வம்புகளை தெரிந்து வீட்டுக்குள் எடுத்து வந்து போடுகிறது. இதுபோல் எல்லாம் இருந்தால் எதுவுமே உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. உன்னுடைய துணையை திருத்து, அதை சொல். நான் நிச்சயமாக என்னென்ன விஷயங்களை செய்தால் உன்னுடைய துணை மாறுவானோ அது எல்லாம் நான் செய்கின்றேன். நீ அறிவுரை மட்டும் போதும். நான் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு தருகிறேன். அவருடைய மனதை உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும்படி நான் நல்ல விஷயங்களை செய்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு செல்லத்தான் இருக்கின்றாய். அது உன்னுடைய துணையின் விஷயங்கள் மாறட்டும். நிச்சயமாக உன்னுடைய துணையின் மூலமாகவே அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். நான் சொன்னால் செய்வேன் என்று உனக்கு தெரியும், சரியா? நிச்சயமாக நான் இப்பொழுது சொல்லும் விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும், நடக்கவும் செய்யும். வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்கிறாய். உன்னுடைய துணைக்கு மட்டுமல்ல, உன்னுடைய பெற்றோர்களுக்கு, எல்லோருக்குமே, உன்னுடைய நண்பனுக்கு, எல்லோருக்குமே உண்மையாகத்தான் இருக்கிறாய். ஆனால் உனக்கு யாரும் உண்மையாக அல்ல. உனக்கு நான் உண்மையாக இருக்கின்றேன். உனக்கு நான் இப்பொழுது என்னவெல்லாம் சொன்னேனோ அதுவெல்லாம் அதுபடியெல்லாம் நீ நடந்து கொண்டாய். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்பமும் வரும், நல்லதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். நல்லது என்பது தூரமாக இல்லை, உன்னுடைய பக்கத்தில் தான் இருக்கின்றது. நீதான் அதை தூரமாக வைத்திருக்கின்றாய் என்று நினைக்கின்றாய். ஆனால் நிச்சயமாக தூரமாக அல்ல, உன்னுடைய சந்தோஷங்கள் அனைத்தும் பக்கத்தில் தான் இருக்கிறது. உன்னுடைய துணையை சற்று கூப்பிட்டு உன்னுடைய 5 நிமிடம் பேச வேண்டும் என்று அன்பாக கூப்பிடு. உட்கார்ந்து பேசுங்கள். உங்கள் இருவருக்குள் இடையே இருக்கும் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் நிச்சயமாக உன்னுடைய துணைக்கு என்னெல்லாம் செய்கிறது என்பதனை புரிய வைத்து உன்னுடைய வழிக்கு நான் கொண்டு வந்து வருகிறேன். நம்பிக்கைதான் குழந்தையே வாழ்க்கையில். ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒருவனை நிச்சயமாக மேலே கொண்டு வரும். உன்னுடைய நம்பிக்கையால் நீ நிச்சயமாக உன்னுடைய துணையினை நீ நல்லபடியாக உன்னுடைய பக்கம் கொண்டு வரலாம். நீ எல்லா விதத்திலும் சாதிக்கும் குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ சாதிப்பாய். நல்ல நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நீ நிச்சயமாக எல்லா சகல வசதிகளுடன் வாழ்வாய். நீயே பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அப்பா, நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிட்டது, துணையும் நல்லபடியாக இருக்கின்றான், நிம்மதிப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். வாழ்க்கை என்பது ஒருவனுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாம் முக்கியமானது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நீ அனைத்து விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். நீ தேடும் ஒவ்வொரு விஷயம் என்னவென்றால் உன்னுடைய துணை நன்றாக இருக்க வேண்டும் என்பது. நிச்சயமாக உன்னுடைய துணை உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக அனைத்து விஷயங்களையும் உனக்கு பிடித்த மாதிரி மாற்றிக்கொள்ளும். நீ எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க தேவையே இல்லை. அவர்களுடன் இருக்கும் நண்பர்கள்தான் முதலில் நண்பர்களை மாற்ற முயற்சி செய். அதாவது உன்னுடைய துணையிடம் இருந்து நண்பர்களை சற்று ஒதுக்கி வைக்க நீ முயற்சி செய். நீ நண்பனாக மாறு. உன்னுடைய துணைக்கு என்ன வேண்டுமோ அதை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும். இதுவரைக்கும் நீ முயற்சி எடுத்திருப்பாய், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போனதாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களையும் கிடைக்க வைப்பேன். உன்னோடு நான் சேர்த்து வைப்பேன். நிறைய கனவுகளோடு இருக்கின்றாய். நீ கனவு காண்டபடியே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து உனக்கு அருள் புரிவேன். இந்த சாய் ஆகிய நான் எப்பொழுதுமே உன்னுடன் இருந்து உனக்கானவற்றை எல்லாம் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிருக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.